எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பால் கறக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்ட கொஷின் என்னென்னா, எப்படிக்கா ஃபாஸ்ட்டாக கறக்குறீங்க, பிகினர்ஸுக்கெலாம் எப்படி தெரியும் நீங்கள் இவ்வளோ ஃபாஸ்ட்டு கறந்தா அப்படின்னா நிறைய கொஷின் வந்தது பால் கறக்கிறதுக்கு மட்டும்தான். சரி ஓகே, இன்றைக்கி வந்து பிகினர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பீங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்து இன்றைக்கி பால் கறக்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பால் கறக்கிறது ஒரு பெரிய விஷயமாலாம் பேசி நிறைய கமெண்ட்லாம் வந்துருந்தது. அது ரொம்ப ஹாப்பி. அதே சமயம் நிறைய பேர் இருப்பீங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அவங்களாம் வந்து எப்படி கற்றுக்கலாம், எப்படியெல்லாம் பண்ணலாம், அதுக்கு என்ன என்ன யூஸ் பண்ணலாம், மாட்டை வந்து மடியை எப்படி க்ளீன் பண்ணி கரெக்டாக பால் கறக்கிறது, எப்படியெல்லாம் கறக்கணும், இது இது சம்மந்தமான டிப்ஸ் எல்லாமே இந்த பதிவில் இருக்கும். அதே சமயம் பாலும் கறக்க போகிறேன், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். பால் கறக்கும்பொழுது நான் எனக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருந்துச்சு எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன் இதில். கட்டாயமாக நீங்கள் வந்து பால் கறக்கிறத கற்றுக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கட்டாயமாக நான் ரிப்ளை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏன் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன் அப்படின்னா, பனிக்காலங்கள்லையும் சரி சாதாரண காலங்கள்லையும் சரி ஒரு சில மாடுகளுக்கு காம்பில் வெடிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாத மருவெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா இதோட அந்த வழவழப்பு தன்மை வந்து காம்போட அந்த ஒரு ரஃப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக மாறிடும் காம்புலாம். நாங்கள் வந்து கன்று போட்ட ஸ்டார்டிங்கில் இருந்தே நாங்கள் யூஸ் பண்ணுறது விளக்கெண்ணெய் மட்டும்தான். நீங்களும் வந்து பால் கறக்குறீங்கன்னா கட்டாயமாக விளக்கெண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். எல்லா ஆயிலும் நம்ம பயன்படுத்தும் பொழுது அது அதில் ஒரு ஒரு விதமான சத்துக்கள் இருக்கும். அந்த முறையில் வந்து காம்புக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும். சரிங்களா? ஆனால் வந்து நம்ம விளக்கெண்ணெயில் வந்து ரொம்ப சாஃப்ட்னஸ் இருக்குது, அந்த வழவழப்பு தன்மை இருக்குது. கறவை மாட்டுக்கு பால் கறக்கிறதுனா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் விளக்கெண்ணெய் தான் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா என்னோட பெரியப்பாலாம் கூட யூஸ் பண்ணியிருக்காங்க, அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதையுமே நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இது வரைக்கும் வந்து நான் வச்சிருந்த நாலஞ்சு மாட்டுலேயுமே காம்புக்குன்னு எந்த வித ப்ராப்ளமுமே வந்தது கிடையாது. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் கறவை மாடு வச்சுருக்கீங்கன்னா கட்டாயமாக பால் கறக்க விளக்கெண்ணெயை மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். அதே சமயம் மாட்டுக்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி நம்ம கையை வந்து சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் கறங்க. ஏன்னா நம்ம நகத்தில் இருக்கிற அந்த கிருமிகள்லாம் வந்து பால் கறக்கும் பொழுது அந்த காம்பு வந்து ஹோல்ஸ் ஓப்பனில் இருக்கும். அந்த ஓப்பன் வழியாக உள்ள கிருமிகள் போச்சுன்னா மடிநோய் ஏற்படும். சரிங்களா? அதனால் கட்டாயமாக வந்து நம்ம கையை வாஷ் பண்ணுறதையும் நம்ம மறக்கக்கூடாது. அதே சமயம் மாட்டோட மடியை வாஷ் பண்ணுறதையும் நம்ம கட்டாயம் மறக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா மாட்டு மடியிலையும் நிறைய சாணம், மண், இந்த கிருமி எல்லாமே அப்பிட்டு இருக்கும். சரிங்களா? அது எல்லாமே தண்ணி போட்டு கழுவிட்டு தான் நம்ம பால் கறக்கணும். இது வந்து குட்டி குட்டி டிப்ஸ் தான், ஆனால் கட்டாயமாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். மடிநோய் எல்லாமே வராமல் நம்ம தடுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்னென்னா, சில பேர் வந்து பால் கறக்கிறதுக்கு மிஷின் யூஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து மிஷினை விட பெட்ரு கையால் கறக்கிறது தான். ஏன்னா அந்த மிஷின்ஸில் வந்து நாலு பக்கம் பைப்பு மாதிரி வருது பார்த்தீங்களா, அதில் வந்து பால் வந்து போய் போய் டெய்லி இறங்கும் பொழுது அது உள்ளெல்லாம் வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். சரிங்களா? க்ளீன் பண்ணுறவங்களா இருந்தால் பரவாயில்ல, க்ளீன் பண்ணாதவங்களுக்கு தான் இது.
ஏன்னா அதில் போய் பால் அடைய அடைய அந்த இடம் பூரா வந்து வெண்ணெய் மாதிரி உள்ளே ஃபுல்லாக அடைஞ்சிருக்கும், ரொம்ப மஞ்சள் கலரில் அடைஞ்சிருக்கும். அது மூலயமா கூட மாட்டுக்கு வந்து மடிநோயெல்லாம் பரவுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஒன்று ரெண்டு மாடு வச்சுருந்தீங்கன்னா கையால் கறங்க. அப்படி இல்லை ஒரு பெரிய பண்ணையாக இருக்குன்னு ஆள் போட்டு கறங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இல்லை நம்ம வந்து மிஷினை நல்லா க்ளீன் பண்ணுவோம், பண்ண முடியும் எங்களாலன்னா செய்யலாம் நீங்கள் தாராளமாக. மிஷினை விட பெட்ரு கையால் கறக்கிறது, அதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? வாங்க பால் கறக்கிறத பற்றி பார்க்கலாம்.
நிவி,
பால் கறக்கிறதுக்கு முன்னாடி ஏன் வைக்கோல் போடுறோன்னா, சில மாடு கறக்காது இல்லைங்களா? அந்த மாதிரி மாட்டுக்கு வந்து நம்ம தீவனம் கொடுக்கும்பொழுது அதோட கவனம் ஃபுல்லாக தீவனத்தில் இருக்கும். அந்த டைமில் நம்ம ஃபாஸ்ட்டாக கறந்துக்கிட்டு வந்துடலாம், சரிங்களா? அதே சமயம் லாஸ்ட்டாக நம்ம கறந்து முடித்த உடனே வந்து மாட்டு காம்பு வந்து ஓப்பனில் இருக்கும், அந்த பால் வந்த வழியெல்லாம் ஓப்பனில் இருக்கும். கீழே படுத்துச்சுன்னா அந்த மண்ணில் இருக்கிற கிருமிகள் வந்து காம்பு வழியாக உள்ளே ஏறி மடிநோய் உருவாகும். அதனால் இந்த தீவனம் போட்டு பால் கறக்கிறதுல ரெண்டு பெனிஃபிட் இருக்குது நமக்கு, சரிங்களா? பால் கறக்கிறத பார்க்கலாம்.
என்னப்பா ஸ்லோ மோஷன், வேகமா வா.
கன்றுக்குட்டி வந்து சொரப்புக்காக விட்டாச்சு. அதுக்குள்ளே நம்ம நம்ம கையை கழுவிடுவோம். நெக்ஸ்ட் கன்றுக்குட்டி இழுத்து கட்டிட்டு மடியையும் கழுவிடலாம். இந்த மண் அழுக்கு தூசிலாம் இருக்கும், அதை நம்ம நல்லா கழுவிடணும். நாலு காம்பளையும் நல்லா எண்ணெய் தளர தடவிடணும். இது நிறுத்துப்பிரியா கடை. நம்ம வந்து இப்படி கை பயன்படுத்தி கறக்கலாம். சில பேர் வந்து இப்படி கட்டை விரல் இப்படி போட்டு கறப்பாங்க, சில பேர் இப்படி கறப்பாங்க. இங்கே பாருங்கள், இப்படி கறப்பாங்க. நம்ம வந்து அப்படி கறந்து நமக்கு பழக்கம் இல்லை, இப்படி கறந்து தான் பழக்கம். பார்க்கலாம்.
நம்ம எப்பயுமே மாட்டுக்கிட்ட கறக்கிறோன்னா கவனமாக கறக்கணும். ஏன்னா ஒரு சில மாடு வந்து கறந்துக்கிட்டு இருக்கும் போதே உதைக்க வரும். அப்போ டப்புன்னு பாத்திரத்தை எடை எடுத்துடணும். இது வந்து ஏன் சொல்கிறேன்னா நிறைய மாடு அப்படி தான் பண்ணும். நான் ஸ்டார்டிங்கில் வச்சிருந்த மாடு எல்லாமே பால் கறக்க உட்காந்தோன்னா அப்போ தான் எட்டி உதைக்கும், அப்போ தான் கோமியம் விடும், சாணம் போடும், எல்லாமே செய்யும். நம்ம கவனமாக இருந்தால் மட்டும்தான் அந்த பாலை நம்ம காப்பாற்றி எடை எடுக்க முடியும். ஏன் ஃபாஸ்ட்டாக கறக்குறேன்னா சொரப்பு அதை அடக்கிக்கும், சரிங்களா? ஆனால் வந்து இந்த மாடு அடக்காது. நான் முன்னாடி வச்சிருந்த மாடெல்லாம் அடக்கும். அதனால அதுவே எனக்கு பழகிடுச்சு. சரி ஃபாஸ்ட்டாக கறந்து எடையை எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி. ஸ்டார்டிங்கில் நாட்டு மாடெலாம் கறக்கும் பொழுது நிறைய மாடு வந்து உதச்சி உதச்சி ஊற்றிருக்கு, சரிங்களா? ஆனால் அந்த மாட்டையுமே நான் பழகி நல்லா கறந்துருக்கேன். ஆனால் பால் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அந்த மாட்டையே விற்பனை செஞ்சுட்டேன்.
ம்.
கை வலிக்காதான்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. கை வலிக்கும், இந்த நரம்பெல்லாம் இழுக்கும். அதனால தான் கையை மாற்றி கறக்கிறது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கறக்குறோன்னா எதிர் எதிர் ஆப்போசிட் ஆப்போசிட் காம்பு வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும் கறக்கிறதுக்கு. நல்லா கறக்க தெரிஞ்சவங்க வந்து எதிர்க்கு இருக்கிற இந்த ரெண்டு காம்பையுமே பிடிச்சி இப்படி கறப்பாங்க, இப்படி கறப்பாங்க. அது எனக்கு வாட்டமாக வரல, அதனால நான் எதிர் எதிர் காம்புலேருந்து கறக்குறேன்.
ஸ்டார்டிங்கில் பால் கறக்கும் பொழுதெல்லாம் அடிக்கடிக்கு மாடு உதச்சி பாலை ஊற்றிடும். அடுத்தது கறக்கவே விடாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டிலாம் சொரப்பு விட்டு கறந்துருக்கேன். அதுக்கப்புறம் அப்புறம் தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். ஏன்னா நம்ம சரி நம்ம செய்யலாம், ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து எங்கள் ஊர்ல எல்லாமே வந்து ஜென்ட்ஸ் வந்து கறந்துட்டு போவாங்க. இங்கே வந்து யாருமே வந்து கறக்க மாட்டாங்க. நம்மளே தான் கறந்து நம்மளே தான் ஸ்டோருக்கு எடுத்துகிட்டு போகணும். அதனால சரி நம்ம கற்றுப்போம், இது ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி தினமும் மாட்டோட பழகி தவிடு தண்ணி வைக்கும் பொழுது பில்லு தீவனம்லாம் போடும்பொழுது தடவி கொடுத்து தடவி கொடுத்து பழக்கத்துக்கு கொண்டு வரணும். நான் இப்போ சொன்ன மெத்தட் எல்லாமே வந்து பிகினர்ஸுக்கும் யூஸ் ஆகும். நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தாலும் கறக்கிறதுக்கு இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக ஈஸியாக கறக்கலாம். ஓ பால் கறந்து முடிச்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக வந்து ஸ்டார்டிங்கில் கறக்கிறவங்களும் நல்லா ஈஸியாக கறக்க கற்றுக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.